இவ்விழாவின் இடையே நான் ஒருவரை கௌரவிக்க ஆசைப்படுகிறேன். எழுத்துகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் இவ் அழகிய புத்தகத்தின் வெளி அட்டையினை பொருத்தமாக வரைந்து தந்தவர்களுக்கு நாம் கௌரவிக்க வேண்டிய தருணம் இது. மரியாதைக்குரிய சகோதரி கிரே BA Fine Arts அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவர்களுக்கு பேராசிரியர் து வேழவேந்தன், நிறுவனர் மற்றும் தலைவர், புதிய ஜனநாயக மக்கள் இயக்கம் அவர்களின் இரு கரங்களால் ஒரு நினைவு சின்னத்தை அளிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். உங்கள் அழகிய ஆற்றலுக்கு எங்கள் மனம் நிறைந்த நன்றிகள் சகோதரி. அடுத்ததாக நூலை பெற்றவர்கள் திரு அசோக் வேலாயுதம், திரைப்பட இயக்குனர் அவர்களை மனமாற அழைக்கிறேன். ஒரு சிறு வார்த்தைகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். புத்தகம் தான் நம்மளை வந்து வழி நடத்துதுன்னு நினைக்கிறேன். அது காரல் மார்க்ஸ் எழுதின மூலதனமா இருக்கலாம், இல்ல சட்டமேதை அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்ட புத்தகமா இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புத்தக மேடையில நிக்கிறதே வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இந்த நூல் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, கவிதை அழகுதான். ஆனா அந்த கவிதைக்கு ஒரு 72 தலைப்பு கொடுத்திருக்காங்க. அதுவே வந்து கவிதை மாதிரி இருந்துச்சு. உதாரணத்துக்கு வறண்ட கண்கள், யுத்தம், மௌனம் அப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு கவிஞன் வந்து கவிதை எழுதுறானா மலையை பத்தி, இல்ல இயற்கையை பத்தி, அழகை பத்தி, பெண்ணை பத்தி எழுதுவான். அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு வக்கீலுக்கும் ஒரு கவிதைக்குமே அதுவே ஒரு பெரிய முரணா இருந்துச்சு. அது எப்படி எழுதியிருப்பாங்க அந்த ஒரு ஆர்வத்தோட படிக்கும் போதுதான் தெரிஞ்சது. ஒரு பொண்ணு சாட்டை எடுத்து மேடையில நின்று இந்த சமூகத்தை பார்த்து உரக்க கேள்வி கேட்டா அது எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. சோ எனக்கு ஒரு கவிதை அவங்க எழுதுனதுல ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்கு, அதை இங்க வாசிக்கும்னு நினைக்கிறேன். அதுல அவங்க எழுதுன அந்த நுட்பம் இருக்குல்ல, அடுப்பாங்கரை மட்டுமே தெரியும் அகதிகளுக்கு நீ சொல்லுவோம், உன் கனவு என்னும் சுதந்திரம் உன்னிடமே உண்டு, நீயே அதை தேடியிடு என்று. ஆடவர்களை பெண்டிர் போல் அழுகாதே சொல்லும் சமூகத்திற்கு ஆடவர்களுக்கும் அழுதிட தோள்கள் வேண்டுமே. இதுல ஒரு பெண்ணுடைய ஒரு புரட்சி இருக்கு. அந்த அகதின்ற வார்த்தை இருக்குல்ல, அது அடுப்பங்கரைக்கும் அந்த அகதிக்கும் அது ரொம்ப நுட்பமான ஒரு வார்த்தையா நினைக்கிறேன். சோ புத்தகம் தான் நம்ம தலைமுறை தலைமுறையா வாழ்ந்ததுக்கான ஒரே அடையாளம் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி நினைக்கிறத தாண்டி அந்த புத்தகம் தான் என்ன ஒரு இயக்குனரா உருவாக்கி இருக்கு. ஸோ எல்லாருமே படிக்கணும்னு ஆசைப்படுறேன். படிச்சா நம்ம தெளிவா இருக்கிறத விட பலமா இருப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சிந்தனைக்கு சிறகளித்த தங்களின் இனிய வார்த்தைகள் எங்கள் மனங்களில் ஒளியாய் பதித்தன. நன்றி, மரியாதை, பாராட்டுகள் அனைத்தும் தங்களுக்கு. திரைப்பட இயக்குனர் திரு அசோக் வேலாயுதம் அவர்களுக்கு உங்கள் ஊக்க சொற்கள் எங்கள் எழுத்தில் உயிராக பிரதிபலிக்கின்றன. இவ்விழாவை ஒளிரச் செய்த தங்களுக்கு பெரும் நன்றி. அடுத்ததாக இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களான வழக்கறிஞர் Antony Raj, MSc LLM PhD Law, Chennai உயர்நீதிமன்றம் அவர்களை சிறு வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் இந்த நூல் வெளியீட்டு விழாவின் கதாநாயகி, கதாநாயகன், என் அன்பு சகோதரி ஆரோக்கிய பிளஸ்ஸி, என்னுடைய தங்கச்சி பேர் ஆரோக்கிய மேரி, அன்பு சகோதரி அவர்கள் எனக்கு தொலைபேசி வாயிலாக என்னோட புத்தகத்தை வெளியிடுவதற்கு அண்ணா நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் கூறினார்கள். உன்னுடைய பெயருக்காகவே கண்டிப்பாக இந்த புத்தக விழாவில் நான் கலந்து கொள்வேன் என்று கூறினேன். நான் சென்னை மாநில கல்லூரியில் மாணவ பேரவைத் தலைவராக 2011 இருந்தேன். அப்பொழுது என்னோடு பயணித்த பேராசிரியர்கள், நண்பர்கள் இங்கே பாதி பேர் நிரம்பியிருக்காங்க. அதோட ரொம்ப முக்கியமானது வழக்கறிஞர் தொழில்கள் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றும் இந்த வங்கக்கடலோரத்தில் சிங்கமென சீறிக்கொண்டிருக்கும் வழக்கறிஞர்களையும் மற்றும் புத்தம் புது மலர்களாக பூத்திருக்கும் வழக்கறிஞர் மாணவிகளையும் வருக வருக என வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். கல்வி ஒரு மிகப்பெரிய ஆயுதம் ஒரு சமூகத்தின் மாற்றத்தை உருவாக்குவதற்கு. அந்த வகையில் நான் இந்த புத்தகத்தை பார்க்கின்றேன். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மாற்றமும் கல்வி மூலமாக தான் கிடைக்கும். நாம படிக்கும் போது எங்க இருப்போம்னு தெரியாது. ஆனா படிச்சு முடிச்ச உடனே ஒரு பெரிய இடத்துக்கு போய் சேருவோம். படிக்கும் போது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காமனா தான் இருப்போம். ஆனா அந்த படிப்பை முடிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது தான் அந்த படிப்போட அருமை தெரியும். அது போலதான் இந்த புத்தகமும் நான் பாக்குறேன். இந்த புத்தகத்தை இப்பதான் நான் வாங்கினேன். வாங்கிட்டு எப்படியாவது படிச்சுட்டு இதுக்கு ஒரு உரையை சொல்லலான்னு பார்த்தேன். ஒவ்வொரு திறக்கும் போது பாத்தீங்கன்னா என் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே இருக்கு. அவங்களோட சொல்றதை பாத்தீங்கன்னா ஒரு பஸ்ல போறது சொல்றாங்க, கல்லூரியில சொல்றாங்க, வழக்கறிஞரை பத்தி சொல்றாங்க, வழக்கறிஞர் ஆடைகளை பத்தி சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, நாமளே இந்த புத்தகம் எழுதிருக்கலாமே, நமக்கு தோணலையேன்னு சொல்லிட்டு அந்த வகையில என்னோட அன்பு தங்கச்சிக்கு ரொம்ப நன்றி. ஒரு நாட்டுல ஒரு சமூகத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்குனா அது வழக்கறிஞர் மட்டும்தான் முடியும். நாளைக்கே இந்த நாடு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போயிடுச்சுன்னா ஒரு மருத்துவரோ ஒரு பொறியாளரோ இல்ல மற்ற சமூகத்தை சார்ந்தவங்களோ போராடுறதுக்கு வர்றாங்களோ இல்லையோ, வழக்கறிஞர் சமுதாயம் வரும். இந்த நாட்டிலே நீதியை நிலைநாட்ட என்னைக்கு முன்னே நிற்கும்னு சொல்லிட்டு என் அன்பு தங்கச்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அடுத்த வாட்டி இந்த புத்தகத்தை படித்து ஒரு உரையை தருகிறேன் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறமாக இறுதியாக அவங்க பெற்றோருக்கு இவங்க தெரிஞ்சு எழுதுனாலும் தெரியாதான்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு வாழ்த்துறை சொல்லிருக்காங்க. பெண்ணாக பிறந்ததே பெருந்துன்பம், பெண்ணாக பிறந்ததே பெருந்துன்பம் என்று சொல்வோரின் மத்தியில் பெண்ணாக பிறந்ததே பெருமிதம், இவளை பெற்றவர்களுக்கு இவள் பெருமிதம். நன்றி, வணக்கம்.
இவ்விழாவிற்கு தங்கள் அருகிய வருகையாலும் இனிய வார்த்தைகளாலும் சிறப்பு சேர்த்த வழக்கறிஞர் ஆண்டனி ராஜ் அவர்களுக்கு எங்கள் இதயமர்ந்த நன்றிகள். தங்களின் ஊக்கமிகு வார்த்தைகள் நம் மனங்களின் நம்பிக்கையை விதைத்துள்ளன. இதயபூர்வ நன்றிகள் தங்களுக்கு. அடுத்ததாக திரு சார்லஸ் தனா, திரைத்துறை இசையமைப்பாளரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்றோர், சான்றோர், பேராசிரியர், வழக்கறிஞர் எல்லாருக்கும் என் இனிய மாலை வணக்கம். அடுத்த புரட்சி கவிஞர் வந்து தங்கையாக தான் இருப்பாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக ஒன்று எழுதியிருந்தாங்க, அதை மட்டும் நான் படிக்கிறேன். எனக்கு தொடுவானம் தொடுகின்ற தூரம்தான், தொட்டிடுவேன் கிட்டிய நொடியில். ரொம்ப அருமையா அவங்க கவிதைகள் எல்லாமே ரொம்ப புரட்சியா இருந்துச்சு. பெண்களை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, அவங்களோட கஷ்டத்திலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்கன்ட்டு. இது எல்லாமே புரட்சி தான். ஆனா எனக்கு அந்த ஒரு வார்த்தை மட்டும் ஒரு பெரிய என்கரேஜ்மெண்டா இருந்துச்சு. சரி, உண்மையா சொல்றேன், இந்த கவிதைகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படைப்பு இங்க மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா அவங்க படைப்பு வந்து போகணும். அதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். ப்ளஸ் அவங்களோட பெற்றோர்கள் ரொம்ப அழகாக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க சகோதரியும் பார்த்தேன். வாழ்த்துக்கள்மா, மென்மேலும் வளர. நன்றி. Thank you.